டெல்லி சுல்தானியத்தின் தோற்றம். கிபி ஆயிரத்தி இருநூறுகளில் இந்தியாவின் வடபகுதி குழப்பத்தில் மூழ்கியிருந்தது. சிறிய சிறிய ராஜ்யங்கள் பல இருந்தாலும் ஒருங்கிணைந்த ஆட்சியை யாராலும் உருவாக்க முடியவில்லை. அந்த சமயத்தில் மேற்கு ஆசியாவிலிருந்து ஒரு புதிய சக்தி எழுந்தது. அதுதான் முகமது கோரி. அவர் தனது படைத்தலைவராக இருந்த குத்புதீன் ஐபக் என்பவருடன் இந்தியாவை கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார். அவர்களின் குதிரைகள் இந்திய எல்லைகளை கடந்தபோது இந்திய வரலாற்றின் புதிய அத்தியாயம் தொடங்கியது. கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டில் நடந்த இரண்டாவது தரைன் போர் வரலாற்றை மாற்றிய நிகழ்வு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடந்த முதல் தரைன் போரில் வெற்றி பெற்ற பிருத்திவிராஜ் சௌகான் கோரியின் படைகளை குறைத்து மதிப்பிட்டு விட்டார். இதன் காரணமாக அவர் இரண்டாவது தரைன் போரில் தோல்வியடைந்தார். முகமது கோரியின் அந்த வெற்றி டெல்லி நகரத்தை முஸ்லிம் ஆட்சிக்குள் கொண்டு வந்தது. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து முகமது கோரி கொலை செய்யப்பட்டார். குத்புதீன் ஐபக் கோரியின் மரணத்திற்கு பிறகு தன்னை சுல்தானாக அறிவித்தார். இதுவே டெல்லி சுல்தானியத்தின் தொடக்கம். அவர் மம்லுக் வம்சம் எனப்படும் அடிமை வம்சத்தை நிறுவினார். ஒரு அடிமையாக தொடங்கியவர் ஒரு பேரரசின் முதல் சுல்தானாக மாறியதுதான் வரலாற்றின் விசித்திரம். அவரின் ஆட்சியில் டெல்லி நகரம் வளர்ந்தது. அவர் கட்டிய குதுப்மினார் இன்றும் அந்த சிறப்பின் அடையாளம். இதன் பின் நாலு வம்சங்கள், மொத்தம் ஐந்து வம்சங்கள். அதாவது மம்லுக் அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், பின்னர் சையத் மற்றும் லோடி வம்சங்கள். இவ்வாறு டெல்லி சுல்தானியம் ஐந்து வம்சங்களால் ஆளப்பட்டது.